நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் முதல்ல ஒரு சினிமா இயக்குனராக தன்னோட வாழ்க்கை பயணத்தை தொடங்கினாருங்க. அவர் எடுக்கிற படங்கள் எல்லாத்துலேயும் சமுதாயத்தை பற்றின கருத்துக்கள் நிறைய இருக்குங்க. அப்படிப்பட்ட படங்கள் தான் சீமான் டைரக்ட் பண்ணுவார். அவர் நடிக்கிற படத்தில் கூட ஒரு போராளியாகவும் விவசாயத்துக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியான கதாபாத்திரத்தில் தான் நடிப்பார். இப்படி சினிமாவில் மட்டும் தன்னோட கருத்தை முன் வச்சுட்டு வந்த சீமான் திடீர்னு நாம் தமிழர்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாருங்க. ஆரம்பத்தில் இந்த கட்சிக்கு அவ்வளோவா ஆதரவு கிடைக்கலங்க. இப்போவும் அந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு ஆதரவு இல்லைனாலும் சீமானோட திட்டத்தை பற்றி கேட்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் சீமான் முதலமைச்சராக ஆயிடுவார்னு ஒரு சின்ன கும்பல் அவர் பின்னாடி இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு போராட்டம்னு சொன்னால் சீமானோட நாம் தமிழர் கட்சி தாங்க முன்னாடி நிற்கும். இந்த நாம் தமிழர் கட்சி ஆட்களை பார்த்தாலே போலீஸே பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட தலைவர் தாங்க நம்ம சீமான். பொது வாழ்க்கை அரசியலில் ஈடுபட்ட சீமான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு சொன்னாருங்க. அப்படிப்பட்ட நம்ம சீமானை கயல்விழின்னு ஒருத்தவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சீமான் திரைத்துறையிலிருந்து ஒதுங்கிட்டாருங்க. சினிமா சம்பந்தமான எந்த நிகழ்வுலையும் அவ்வளவா சீமான் கலந்துக்கிறது இல்லைங்க. இப்படி இருக்கும்போது பல வருஷம் கழிச்சு சீமான் டிராஃபிக் ராமசாமியோட வாழ்க்கை வரலாறு படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இந்த படம் சமுதாயத்துக்கு நல்ல கருத்தை சொல்கிற படமாக இருக்கும். அதனால தான் சீமான் இந்த படத்தில் நடிச்சிருக்காருங்க. படத்தோட ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது அப்படி தாங்க இருக்குது. சீமான் மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் குஷ்புவும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே அரசியல் இருக்கிறதுனால சீமான் குஷ்பு எந்த மாதிரியான கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் ஒன்றா ஏதாவது சீன் இருக்குமான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. படம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அதெல்லாம் தெரியும். சீமான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதுனால அவருடைய தொண்டர்களாகிய ரசிகர்கள் இந்த படத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி டிராஃபிக் ராமசாமி படம் வெளியாகுதுங்க. சீமான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறத பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.